CN. Annathurai Short Stories by CN. Annathurai, read by Ramani. அண்ணாவின் 63வது சிறுகதை மனித மந்தை என்பது தலைப்பு. 1951ஆம் வருடம் மார்ச் மாதம் 18ஆம் நாள் திராவிட நாடு இதழில் வெளிவந்த கதை. கதை சொல்லி ரமணி. மந்தை மந்தையாக ஆடுகள் மிரண்டோடின. யாரும் விரட்டவில்லை, இருந்தாலும் சிதறியோடின அந்த செம்மறி ஆடுகள். அதோ கண்களில் செந்தி கொழுந்து விட்டெறிய ஓடி வருகிறாள் ஒரு பெண். ஆம், அவள்தான் மந்தவெளி மாரியம்மன். மாரியம்மன் ஊரிலே கொள்ளை நோய் கொடுப்பவள், கொடுமை புரிபவளுக்கு கூட கோயில், அவளுக்கும் தெய்வப்பட்டம், படையல், பூஜை, விழா எல்லாம் உண்டு. பக்தியே பயந்தாங்குள்ளிகளின் மூளையிலே தானே உற்பத்தி. ஒரு மூடியான கோயில், அதற்கு முன்னால் மூர்க்க புத்தி படைத்து ஒரு கூட்டம், அவர்களுக்கிடையே இரண்டு ஆடுகள் குளுப்பாட்டி மஞ்சள் பூசி மாலையிட்டு நிறுத்தியிருந்தார்கள். ஓடி வந்தாள் மந்தவெளி அம்மன். உரக்க கூவினாள், வெட்டாதீர்கள் ஆடுகளை, வெட்டினால் வைசூரி போட்டு ஊரையே அழித்து விடுவேன். நீங்களாடா என் பக்தர்கள், நீங்கள் மகா பாதகர்கள். என் பெயரே மந்தவெளி அம்மன். இந்த மந்தைகளை காப்பது என் கடமை. நீங்களோ இரண்டு மாடுகளை கொண்டு வந்து எனக்கு வெட்ட வந்து விட்டீர்களே துட்டர்களே. எனக்கு படைக்க நீங்கள் யார்? என் பசி போக்கிக் கொள்ள எனக்கு சக்தி இல்லையா? ஆடு வேண்டுமானால் எனக்கே எடுத்துக்கொள்ள தெரியாதா? தாயே, இப்படி பேசலாமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே இந்த தருதலை அப்படித்தான் சொன்னான். அவனையே வெட்டி விடுவோம் என்று மிரட்டினோம். அடங்கிவிட்டான் அறிவு கெட்டவன். அவனுக்கு அறிவு கெடவில்லை, உங்கள் புத்திதான் சரியில்லை. என்னை தெய்வம் என்று நம்புவது உண்மையானால், சகல சக்திகளும் உண்டு எனக்கு என்று ஒப்புக்கொள்வது உண்மையானால், எனக்கு நான் படைத்த உயிரையே பலியிடத் துணிவீர்களா? மாதா, அதுதானே வழக்கம். வழக்கம் என்று சொல்லி எங்கள் கடவுள் குலத்தையே என்று காட்டி கொடுத்து விட்டீர்கள். கணக்கற்ற கடவுள்களை சொல்லி ஆள் ஆளுக்கு குடும்பம் ஏற்படுத்தி கோயில்கள் பல கட்டி திருவிழா, படையல், வானவேடிக்கை செய்து எல்லாம் வெறும் பொம்மை விளையாட்டு என்று காட்டிவிட்டீர்கள். மந்தவெளி அம்மன் காவு கொடுக்க வந்த ஆடுகளை விரட்டிவிட்டாள். அந்த ஆடுகள் ஓடும் முன் அங்கு
Sample complete. Ready to continue?